நம்மளுக்கு எப்படி பகலும் இரவும் இருக்குதோ அதே மாதிரி பிரம்மதேவனுக்கும் வந்து பகலும் இரவும் இருக்குது. பிரம்மதேவனோட பகல் நேரத்தை வந்து கல்பான்னு சொல்றோம். அதே இது பிரம்மதேவனின் இரவு நேரத்தை வந்து நைட் டைமை வந்து பிரளயா அப்படிங்கிறோம். எல்லா கிரியேஷனும் பிரம்மதேவனோட அத்தனை கிரியேஷனும் வந்து இந்த கல்பா காலம் அப்படிங்கிறது, அதாவது டே டைம் ஆஃப் பிரம்மால தான் நடக்குது. ஆஹ் இந்த டே டைம் முடிஞ்சு நைட் டைம் ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா பிரளயம் ஏற்பட்டு இந்த கிரியேஷன் எல்லாம் டிஸ்ட்ராய் ஆகி ஆஹ் இந்த பிரபஞ்சத்துல உள்ள யூனிவர்ஸ்ல உள்ள அத்தனை தத்துவங்களும் ஆஹ் அனைத்து ஆன்மாக்களும் வந்து ஆஹ் மகாவிஷ்ணுக்குள்ள ஐக்கியமாகி ஒரு நித்திர நிலையில நிக் இருக்குது. The state of rest or sleep அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி முப்பது கல்பாவும் முப்பது பிரளயாவும் சேர்ந்து, அதாவது முப்பது டே டைமும் முப்பது நைட் டைமும் சேர்ந்தது ஒரு மாதம் பிரம்மாவுக்கு. இதை வந்து மகா கல்பா அப்படின்னு சொல்றோம்.